ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். வெட்டி பேச்சு சமையல் வித் மீராஜி. சில நேரத்தில் சில மனுஷங்களை நம்ம கடந்து வந்திருப்போம். ஆறறிவு கடவுளால் படைக்கப்பட்ட அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனுஷங்களையும், மனுஷ உருவத்தில் சிங்கம், புலி, கரடி, நாய், குதிரை இந்த மாதிரி குணம் உள்ள மனுஷங்களையும் நாம் கடந்து வந்திருப்போம். சில மனுஷ மிருகங்க கிட்ட நாம் பழகியிருக்கும்போது பகுத்தறிவும் மனசும் சேர்ந்து விளையாடி இருக்கோம். ஆனால் விதி நம்மளை காப்பாற்றிருக்கோம். எண்ட் ஆஃப் the டே மனுஷ வாழ்க்கைக்கு அழகை விட ஒழுக்கமும் பணத்தை விட நிம்மதியும் முக்கியம். ஏதோ ஒரு விஷயத்த மனசுக்கிட்டேயும் மூளைக்கிட்டையும் கொடுத்து சரி பார்க்க சொன்னால் அது பகுத்தறிவையும் விதியையும் வம்புக்கு இழுக்கும். <laughs> லேசாக பெஞ்சிட்ருக்க சாரல் மழையில் கொஞ்சம் இதமான காற்று, பேருந்தில் ஜன்னல் ஓர இருக்க இது நல்லா இருக்கு, இது பிடிச்சிருக்குன்னு மனசு சொல்லும். இல்லை இல்லை, நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, சுட்டெரிக்கிற வெயில் சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்சும் நடு ரோட்டில் காலில் செருப்பு இல்லாமல் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு மூளை உங்களை இன்டியூஸ் பண்ணும். மனசுக்கும் மூளைக்கும் நடக்கிற இந்த போராட்டத்தில் கொஞ்சம் பகுத்தறிவை யூஸ் பண்ணுவோமேன்னு யூஸ் பண்ணால் அந்த இடத்துக்கு நாம் போகவே மாட்டோம். அந்த பயணமே தடைப்பட்டு போகும். சில நேரத்தில் சில விஷயத்தில் கூட இப்படி தான் பகுத்தறிவு கொஞ்சம் கூட இல்லாமல் நாம் முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டு கடவுளை வம்புக்கு இழுப்போம். கடவுளை வசப்பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி நாம் செஞ்ச விஷயத்தில் நாம் என்ன நல்லது செஞ்சுருக்கோம், கெட்டது செஞ்சுருக்கோம், இந்த விஷயத்தை இப்படி செஞ்சுருக்கலாமேன்னு கொஞ்சம் நாம் யோசித்து பார்த்தா அந்த தப்பு நம்மக்கிட்டேயும் இருக்கும். ஆனால் நம்ம கடவுளை குத்தம் சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்தவங்களுக்கு எந்த விஷத்தை அதிகமாக தெளிக்கிறோமோ அந்த விஷத்தோட சாரல் நம்ம மேலே கண்டிப்பாக தெளிச்சிருக்கோம். காற்றோட போக்கில் அது அப்படியே போகாமல் நாம் கொடுத்தது நமக்கு திருப்பி கண்டிப்பாக வந்து சேர்ந்தே ஆகும். விடியலோட ஸ்பரிசத்தில் இருள் எப்படி காணாமல் போகுதோ, சிலவங்களோட எண்ணமும் அப்படித்தான், அவங்களோட வாழ்க்கையும் அப்படித்தான். சூரியன் என்னதான் என்னோட விடியலோட ஸ்பரிசத்தை நான் உனக்கு காமிக்கிறேன்னு சொன்னாலும் அவங்களோட மனசும் அவங்களோட வாழ்க்கையும் குகையாகவே வச்சுருப்பாங்க. எதிர்கால வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு நினச்சவங்களுக்கு நாம் இருளை கொடுத்துடலாம். இன்றுங்கிற இருளுக்குள்ளே நாம் அவங்கள அடைச்சும் வச்சிடலாம். ஆனால் நாளைங்கிற வெளிச்சத்துக்குள்ளே நாம் மற்றவங்களுக்கு செஞ்ச எல்லா தீங்கும் நமக்கும் ஒரு நாள் வந்து சேருங்கிறத மறக்க வேண்டாம் யாரும். இன்றைக்கி இருளில் இருக்கவங்க நாளைக்கு கண்டிப்பாக பட்டாம்பூச்சியாக சிறகடிச்சு பறந்து அவங்க வாழ்க்கையை கண்டிப்பாக வாழத்தான் போகிறாங்க. உண்மை, நேர்மை, நீதி, நியாயம், தர்மம் இதெல்லாம் நம்மளை காப்பாற்றுமான்னு கேட்டால் <laughs> காப்பாற்றும். ஆனால் எப்போ காப்பாற்றணும் அதுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ஸோ சில விஷயத்த உண்மையாகவே இருந்திருந்தாலும் மறைச்சி பேச கற்றுக்கணும், மறுத்து பேச கற்றுக்கணும்.
அதெல்லாம் முடியாது அப்படின்னா நாடக நயவஞ்சக அன்பில் சிக்கி சுக்கு நூறாக உடஞ்சி எங்கே வாழ்க்கை போகுதுன்னு தெரியாமையே ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆவீங்க. மெல்ல உருகி உங்கள் சுயத்தை இழப்பீங்க. நீங்களா இது அப்படின்னு கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் யோசித்து பார்க்கும்போது அந்த ஷாக்லேருந்தே வெளில வர முடியாது. ஸோ வாழ்க்கை வாழ்வதற்கே. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.